நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இந்த ஈஸி ஏரியா அப்ளிகேஷனை பயன்படுத்தி நம்ம வீட்டையோ தோட்டத்தையோ நிலத்தையோ இதே போல் அளக்கும் போது ஸோ வரக்கூடிய ஒரு சில எரரும் அளக்கக்கூடிய மெத்தடில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் பற்றி இந்த வீடியோவில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, அந்த ஈஸி ஏரியா அப்படின்ற லேண்ட் ஏரியா அப்ளிகேஷனை பயன்படுத்தி நம்ம அளக்கிறதுல ஒரு சில பிரச்சனைகளும் இருக்குது, ஒரு சில அக்யூரஸியும் இருக்குது. ஸோ எந்த விதத்தில் இந்த அப்ளிகேஷனை எப்படி முறையாக பயன்படுத்துறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ நான் வீடியோ வந்துட்டு ஷூட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு வீட்டில் ஓரத்தில் இந்த பகுதியில் இருக்கேன். அதாவது உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. புள்ளி வச்சு லொக்கேஷன் ஆன் பண்ணி காட்டுறேன். அதாவது இப்போ நான் எக்ஸஸ்ட்டாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நான் வீடியோ லொக்கேஷன் ஆன் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு ஷோ ஆகக்கூடிய இடம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ளூ கலர் கார்னரை காட்டுது. இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் 5 மீட்டர் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குமே 5 மீட்டர் வித்தியாசத்தில் காட்டுது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இது சரியாக இருக்குமா அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது எந்த மாதிரி இடத்த நம்ம அளக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். இவங்களே வந்துட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ அந்த கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்துட்டு முறையாக பொருந்தாது. இப்போ பாருங்கள், டிஸ்டன்ஸ் மெஷரிங், ஏரியா மெஷரிங் இதே போல் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்டன்ஸு இதெல்லாமே மெஷர் பண்ணலாம். அது எல்லாமே அக்யூரஸியாக இருக்குது. நான் ரியல் டைமாக டேப்பு பிடிச்சி அளந்திருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய இதில் நம்ம வந்துட்டு நடந்து கூட அந்த வயலில் இப்போ உதாரணத்துக்கு இந்த வயல் தெரியுது அப்படின்ற பட்சத்தில் அந்த வயலை நம்ம நடந்து கூட மெஷர் பண்ணலாம். ஸோ நடக்காதுன்னா இங்கே பாயிண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி இங்கே கம்ப்ளீட் பண்ணி திரும்ப இப்படியே சுற்றி வந்துட்டு 4 மூலையும் கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் ரியல் டைமாக வந்து நம்மளால் அளக்க முடியும். ஸோ அப்படி அளக்கிறது மூலிமா நம்ம வந்துட்டு எந்த இடத்துல தொடங்கணுமோ தொடங்கின இடத்துல வந்து முடிக்கும் போது நமக்கு வந்துட்டு இந்த ஜிபிஎஸ் ஆன் பண்ணிட்டு தான் அதை நடக்க தொடங்கணும். இப்படி நடக்க தொடங்குறீங்க அப்படின்னா ஸ்டார்ட் மெஷரிங் அப்படின்றத சூஸ் பண்ணிட்டு இப்படி நீங்கள் எங்கெங்கே நடக்கிறீங்களோ நடக்கிறதெல்லாம் கவர் ஆகும். என்ன தொடங்கின இடத்துல நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அதை முடிக்கக்கூடிய இடத்த வந்துட்டு அது கம்ப்ளீட் மெத்தடாக பண்ணலை. ஸோ அப்போ வந்துட்டு அந்த இடத்துல எரர் நடக்குதுன்றது தான் மீனிங்கு. எரர்னால் ஒன்றும் இல்லை, அது வந்துட்டு கம்ப்ளீட் ஆனால் மட்டும்தான் நம்ம நடக்கக்கூடிய இடத்த வந்துட்டு தெளிவாக மெஷர் பண்ணியிருக்கு அப்படின்றத கணக்கு பண்ணலாம். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது அது மெஷர் பண்ணலை. ஸோ அப்புறம் எப்படி அதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம மெஷர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம்.
ஜிபிஎஸ் மெஷரிங் ஆன் பண்ணிடுறீங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த நான் வயலை சுற்றி வந்து அளக்கணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த இடத்துல பாயிண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடத்துல ஆட் பாயிண்ட் அப்படின்றத கொடுத்துட்டு இந்த வயலில் இந்த இடத்துல நிற்கிறீங்கன்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஆட் பாயிண்டில் வந்துட்டு இந்த இடத்துல பின்னாயிடும். ஸோ பின்னாகிற பட்சத்தில் நீங்கள் வயலில் எந்த மூலைக்கு போகணுமோ போக வேண்டிய மூலைக்கு போயிடுங்க. போயிட்டு நின்று அந்த இடத்துல நின்று ஆட் பாயிண்ட் அப்படின்றத கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா மெஷருக்கு ஓகே ஆகிடும். இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதி வந்துட்டு எத்தனை மீட்டர் இருக்குது அப்படின்றத நீங்கள் மீட்டரோ டிஸ்டன்ஸ் வைக்கிறீங்களோ அதை பொறுத்து பேஸ் பண்ணி காட்டும். ஸோ இது வந்துட்டு நம்ம ரியலாக வந்துட்டு நடந்து கணக்கெடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த விதத்தில் பார்க்கக்கூடிய எரர் ரொம்பவே தப்பாக தான் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ உதாரணத்துக்கு உக்காந்த இடத்துல இருந்து நம்ம வயலை அளக்கிறோம் அப்படின்னா இப்போ உக்காந்த இடத்துல இருந்தே பாருங்கள், இந்த ப்ளஸ் ஐக்கான இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் நான் டெலிட் பண்ணிக்கிறேன். ஏரியா மெஷரிங் அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் உக்காந்த இடத்துலேருந்தே இடத்த அளக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் இதே போல் அளக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட சென்ட் மதிப்பில் எப்படி பார்த்தாலுமே சரி அதனுடைய அளவு பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சரியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு ரியல் டைமில் வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னா உக்காந்த இடத்துல வேலையை முடித்தா மட்டும்தான் சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வயலோட கார்னர் கார்னர் எங்கேயோ அந்த 4 மூலையும் போயிட்டு நீங்கள் பின் பண்ணி மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா சரியாக எடுத்துக்கலாம். ரியல் டைமாக நீங்கள் லைவாக நடந்துகிட்டே மெஷர் பண்ணுறது சரியாக வரல அழகு. இது நான் ட்ரை பண்ணி பார்த்ததில் உங்களுக்கு நான் அதை தெரியப்படுத்தியிருக்கேன். ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனை பற்றி இன்னும் ரொம்பவே டீட்டெயிலாக அது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத ஒன்று ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கைட் பண்ணுறேன். நண்பா, அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.